2026 சட்டமன்ற தேர்தலிலே விஜய்க்கு காத்திருக்கும் பேராபத்து. விஜய் நம்மளே விஜய் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அண்மையிலே மதுரையில் தனது கட்சியுடைய இரண்டாவது மாநில மாநாட்டை நடத்தியிருந்தார். மேலும் அவர் தனது தமிழ்நாடு முழுவதுமான சுற்றுப்பயணத்தை இம்மாத இறுதியில் ஈரோட்டில் தொடங்குவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் எதிர்வரும் 2026 சட்டமன்ற தேர்தலிலே தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் போட்டியிடும் தொகுதி என்ன என்பது மிகுந்த எதிர்பார்ப்பை உருவாக்கி கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். முதலில் மதுரை தொகுதியில் விஜய் போட்டியிடுவார் என கூறப்பட்டது. பின்னர் விஜயகாந்த் பாணியில் பின்பற்ற கள்ளக்குறிச்சியில் போட்டியிட வாய்ப்பு என்பது இருக்கிறது என தகவல் வெளியாகியிருந்தது. இந்த நிலையில் அரசியல் விமர்சகர் ரங்கராஜ் பாண்டே தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய்க்கு வரவிருக்கும் தேர்தலில் எந்த தொகுதியிலும் வெற்றி பெற முடியாது என கடுமையாக விமர்சித்திருக்கிறார். பேட்டியில் பேசிய போது பார்த்தீங்கன்னா, தற்போது தமிழக அரசியல் சூழலில் பல்வேறு மாற்றங்கள் என்பது நிகழ்ந்து வருவதாகவும் எந்த தலைவருக்கும் மிகப்பெரிய சவால்கள் காத்திருக்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி பெரிய சவால் என்பது அவருக்கு இருக்கிறது. கடந்த காலங்களில் தமிழக முதலமைச்சர்கள் பலரும் 90,000க்கும் மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்காங்க. ஆனால் அடுத்த தேர்தலில் அந்த மாதிரி மிகப்பெரிய வித்தியாசத்தில் வெற்றி பெறுவது சாத்தியமில்லை என ரங்கராஜ் பாண்டே தெரிவித்திருக்காங்க. அவர் தொடர்ந்து பேசிய போது திண்டுக்கல்லில் பெரியசாமி, தூத்துக்குடியில் கீதாஜீவன் போன்ற பல்வேறு தலைவர்கள் தங்களது பகுதியில் மக்களால் வேண்டப்படும் நிலைமையில் இருப்பதாகவும் அதே சமயம் சில தொடர்பான எதிர்மறை விமர்சனங்களும் எழுந்திருப்பதாகவும் கூறியிருக்கிறார். உதாரணமாக கல்வித்துறை அமைச்சராக கூடிய பொன்முடி குறித்து அவருடைய மகனை அரசியல் அறிமுகப்படுத்தி இருப்பது குறித்து விமர்சனங்களும் தற்போது வரைக்கும் வந்து கொண்டுதான் இருக்கிறது. அதே போல் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா காலங்களில் வேட்பாளர்கள் மற்றும் அதிக அளவில் நடந்ததால் கட்சி உயிரிழப்புடன் இருந்திருக்கிறது. ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுக அடையாளத்தை காப்பாற்றி வந்தது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி கட்சியின் தலைமைக்கான உரிமையை பெற கடுமையாக போராட்டம் நடத்திதான் முன்னிலை நின்று கொண்டிருக்கிறார். ரங்கராஜ் பாண்டே கூறுகையிலே உதயநிதி ஸ்டாலின் எதிர்காலத்தில் எந்த தொகுதியில் போட்டியிட்டாலும் கடினமான சவால்களை சந்திக்க வேண்டியிருக்கும். உதாரணமாக அவர் திருவல்லிக்கேணி மற்றும் சேப்பாக்கம் போன்ற பகுதிகளில் போட்டியிட்டாலும் வலுவான வேட்பாளர் ஒருவர் எதிர்பார்க்கப்பட்டால் கடும் போட்டி என்பது ஏற்படும். அதே போல் அவர் அவிநாசியில் போட்டியிட்டால் வெற்றி பெறுவார் என்று உறுதியாக சொல்ல முடியாது. அதற்கு பெரிய சவால்களும் இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல தொகுதி வேட்பாளரும் சேர்ந்து வரும்போதுதான் தேர்தல் வெற்றியை தீர்மானிக்க முடியும் என்றும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். திமுகவின் கோட்டையாக இருக்கும் சென்னை நகரத்தை எம்ஜிஆர் கூட மாற்ற முடியவில்லை. அங்கு எப்போதும் டிஎம்கே உடைய ஆதிக்கம் என்பது நிலைத்துக் கொண்டிருக்கிறது. விஜயுடைய அரசியல் எதிர்காலம் குறித்து அவர் கூறுகையிலே விஜய் எந்த தொகுதியில் போட்டியிட்டாலும் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் என்பது இல்லையாம். அவர் அதிக சேதப்படுத்தக்கூடியவை கிராமப்புறங்கள், வன்னியர் மற்றும் பட்டியலின மக்களுடைய வாக்குகளைத்தான். ஆனால் அவர் வெற்றி பெறுவார் என்ற நம்பிக்கை எனக்கு குறைவாகவே தெரிகிறது என நேரடியாகவே கூறியிருக்கிறார். மேலும் மிருகம்பாக்கம் போன்ற பகுதிகளில் விஜயின் மனதில் இருக்கலாம் என்றாலும் அங்கு கூட வெற்றிக்கான வாய்ப்பு குறைவு என குறிப்பிட்டிருக்கிறார். விஜயின் அரசியல் பயணம் இன்னும் தொடக்க நிலையிலே உள்ளது. ஆனால் அவர் எந்த தொகுதியில் வெற்றி பெறுவதற்கான சாத்தியம் மிக குறைவாகவே இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை, ஒரு பேரடியான ஒரு தகவலை பார்த்தீங்க அப்படின்னா ரங்கராஜ் பாண்டே அதிரடியாக கூறியிருக்கிறார். விஜயுடைய ரசிகர்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். வந்து பார்க்கலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படியே விஜய் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க.